இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாலகனாக பிறந்தார், கன்னியின் வயிற்றிலே பிறந்தார், குமாரனாக கொடுக்கப்பட்டார். இன்றைக்கு தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று சொல்லி அவரை குறித்து சொல்லப்படுகிறது. அவர் ஒருவராலே மட்டும்தான் உண்மையான சமாதானத்தை கொடுக்க முடியும். அவர் ஒருவரே நித்திய நித்தியமாய் ஆளுகை செய்கிற ராஜ்யத்தை ஏற்படுத்தி இருக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு பிசாசு இன்னைக்கு ஆதாம் கையிலிருந்து அந்த ராஜ்யத்தை பிரித்து அதிகாரத்தை அவன் அப்படியாய் பறித்து கொண்டு அவனை வெறுமையாக்கினான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த அதிகாரத்தை மறுபடியும் பெற்றுக்கொண்டு நம்மை அதிகாரத்துல நிறுத்தவே இன்றைக்கு குமாரன் பூமியிலே மனுஷனாக மனு குலத்திலே பிறந்தவராக இருக்கிறார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலே நாம இப்படியாய் பார்க்கலாம். பாலகன் என்று சொல்லி குழந்தையை வச்சு ஆராதிக்கிற காரியங்கள் இல்லை. அது ஒரு செய்தி, அவர் பிறந்தார் என்கிற ஒரு செய்தி. அதை நம்ம பார்க்கும்போது எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, எல்லாரும் பிறக்கிறாங்க. ஆனால் கன்னியின் வயிற்றிலே பிறந்த, இன்னைக்கு ஒரு புருஷனுடைய துணை இல்லாமல் பிறந்த ஒரு காரியம்தான் அவருக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆமென். அவர் பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட்டவராய் ஒரு ஸ்திரீயினுடைய கன்னியினுடைய வயிற்றிலே பிறந்தார் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவர் குமாரன் என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Is son of God, son of man என்று சொல்லி அவர் அழைக்கப்படுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மனுஷனாக பிறந்த குமாரன். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். குமாரனை உடையவன், இன்றைக்கு பிதாவிலிருந்து கடந்து வந்த இயேசுவை உடையவன், குமாரனை உடையவன், ஜீவனை உடையவன். இன்னைக்கு இயேசுன்ற நாமத்தை உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுகிற அந்த ஒரு காரியத்துல உனக்கு ஜீவனாக அவர் இருந்து மரித்தாலும் பிழைக்கிற ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு லாசருவை உயிரோடு கூட எழுப்பும் போது அவர் சொன்னார், நானே உயிரும் உயிர்த்தெழுதலுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பிதாவின் இடத்துல அவர் மரிக்கும் போது கூட என் ஆவியை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் ஒப்பு கொடுத்தார். அப்போ உயிர் மேல ஒருத்தருக்கு அதிகாரம் இருக்குதுன்னா, உயிர் கொடுக்கிற அதிகாரம் இருக்குதுன்னா, அந்த உயிராய் இருக்கிற சுவாசத்தை ஆதியிலே மண்ணிலே மனுஷனை உருவாக்கி சுவாசத்தை கொடுத்த அவருக்கு மட்டுமே அந்த அதிகாரம் இருக்கிறது. அவரே உயிராக இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆக குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். இன்றைக்கு அவருடைய இன்னொரு நாமத்தை நம்ம பார்க்கும்போது கர்த்தத்துவம், அதிகாரம், இன்றைக்கு ஆளுமை சகலமும் அவர் தோளின் மேல இருக்கும். அப்ப ராஜாவாக இருக்கிறார். அதுதான் நம்ம பார்க்கிறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்குதுன்னு சொல்லி மனம் திரும்பி இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காரியங்களை கொஞ்சம் ஒதுக்கி நம்ம ஆண்டவரை தேடுகிற, இந்த சத்தியத்துக்கு இடம் கொடுக்கிற, இந்த நற்செய்திக்கு இடம் கொடுக்கிற, இந்த சுவிசேஷத்துக்கு இடம் கொடுக்கிற, இன்னைக்கு கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகிற இந்த செய்தி, இன்னைக்கு இயேசு பிறந்தார் என்கிற செய்தி, அதை தேடிக்கிட்டு சாஸ்திரிகள் போனாங்க. ஆனா நாம் அந்த செய்தியை அப்படியே விட்டுட்டு கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அப்படியாக இல்லாம மேய்ப்பர்களுக்கு அந்த செய்தி போனது, அவர்கள் தேடி போய் இயேசுவை பார்த்தாங்க. இன்னைக்கு உனக்கும் எனக்கு அந்த செய்தி வருகிறது. நாமும் இந்த செய்தியை நமக்குள்ளே ஏற்றுக்கொண்டு அவர் எப்படிப்பட்டவரோ என்று தேடி பார்க்கலாம், அதை அனுபவிச்சு பார்க்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறத, நம்மை இந்த பொல்லாத இருளின் அதிகாரத்திலிருந்து விடுவித்து ரட்சிக்கிறத நம்மாலையும் பார்க்க முடியும். ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆக இன்றைக்கு அவர் நம்முடைய வாழ்க்கையில வந்தா எல்லா தெளிந்த புத்தியும் தெளிந்த ஞானத்தையும் ஆண்டவர் நமக்கு தந்து, எது நித்திய வாழ்வு, எது தேவன், யார் தேவன், எப்படி நாம ரட்சிக்கப்பட போகிறோம், மரணத்தை எப்படி ஜெயித்து நித்திய நித்தியமாய் மறுரூபமாகி அவர் வருகையில நாம போய் அவரோடு கூட இருப்போம் என்கிற காரியங்களை தேவன் நமக்கு திட்டமும் தெளிவாக அவர் அனுப்பின தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் எந்த நாமத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறார்னா, இயேசுவை உடையவர்களுக்கே பரிசுத்த ஆவியானவரை தேவன் கொடுக்கிறார். மனம் திரும்புவோம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவோம், தேவனுக்கு மகிமையாய் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுவோம். தேவனுக்கு மகிமையாய் அவரோடு கூட நம்மை சேர்க்க வந்தவரை நம்ம ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட சேர்ந்து வாழ்வோம். இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கிறிஸ்துமஸாக இருக்கட்டும். அறியாதவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, அறிந்தவர்கள் அவரை மற்றவர்களுக்கு அந்த நற்செய்தியை அறிவியுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.